ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ஒரு டேஸ்டியான டேங்கியான இறால் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவராகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு சவுசவு எடுத்துக்கோங்க, ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு இல்லாட்டினா உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், மாங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், வாழைக்காய் இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள், அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம், ரெண்டு டீஸ்பூன் அளவு மொச்சப்பயிறு எடுத்துக்கலாம். மொச்சை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சிவப்பு கொண்டக்கடலையும் எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய். அடுத்தது ஒரு தேங்காவை எடுத்து தலைப்பாலும் தனிப்பாலும் பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. தனிப்பால் வந்து ரெண்டுலேருந்து நாலு பால் வரைக்கும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை இரநூறு கிராம் அளவு வந்து நம்ம இறால் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். தலை, வால், கால் எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே இருக்க ஓட்டோடு வச்சுக்கலாம். மேலே இருக்க ஓட்டோடு நம்ம இந்த குழம்பு தாளிக்கும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது தேவையான அளவு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணி பாலில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இந்த குழம்புக்காக எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதோட வந்து நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு குழம்ப வந்து நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு மண்பானை சட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் குழம்பு வைப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மொச்சப்பயிரை சேர்த்து நம்ம நல்லா வெடிக்க விடணும். நம்ம வந்து நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம இந்த மொச்சையை போட்டு வறுக்கும்போது மொச்சப்பயிர் வந்து நல்லா நமக்கு வறுத்து வரும். அது வந்து நல்லா வெடிச்சு வெடிச்சு வரும். அந்த மாதிரி வெடிச்சு வரும்போது நம்ம இந்த மொச்சப்பயிர் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம கரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் கரைசலில் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். அப்படின்னா தான் குழம்பு வந்து நமக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஏன் வெண்டைக்காய் சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வெண்டைக்காயில் வந்து வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஒவ்வொரு காய்கறிகளையும் இது மாதிரி வதக்கி வைக்கும்போது குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த குழம்பு வைக்கும்போது உங்களுக்கு வீடே ரொம்ப வாசமாக இருக்கும். வெண்டைக்காவோட வளவளப்பு தன்மை போனதுக்கப்புறமா நம்ம இதில் எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், சவுசவெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அடுத்து வந்து ப்ரான்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறியை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் அடுத்து வந்து இறாலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம கிழங்கு வகையை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ தோலோடு இந்த பிரானை சேர்த்து நமக்கு வதக்கும் போது நமக்கு வாசம் நல்லா இருக்கும். இந்த குழம்ப வந்து நம்ம மீன் குழம்பு மாதிரி இன்னைக்கு வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இறால் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாம். இறாலோட தோலோட கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி ரெட்டிஷாக மாறும். அந்த டயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் தூளை வந்து சேர்த்து இதோட நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு காய்கறியை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கிழங்கையும் முருங்கைக்காயையும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த காயை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு முருங்கைக்காயும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய குழம்பு ரெசிபிஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த குழம்பு கரைசலை எடுத்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குழம்பு கரைசலை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நம்ம நல்லா கிளறி பார்க்கும்போது நமக்கு குழம்போட திக்னஸ் நமக்கு தெரியும். உங்களுக்கு மசாலா பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த குழம்புக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு மசாலா சேர்த்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம புளிக்கரைசலை தேங்காய் பால்லே ஊற்றி வச்சுருக்கலாம். நம்ம புளிக்கரைசலை தேங்காய் பாலில் ஊற்றி வச்சோம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து தெரிஞ்சு போயிடும். அதனால தான் நம்ம தனியாக சேர்த்துக்கிறோம். கொதிக்கும் போது தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து ரொம்ப வாசமாக நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ குழம்ப வந்து நம்ம நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கிளறினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காயை மொதவே சேர்த்தோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இதோட குழம்போட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக அரை டீஸ்பூன் அளவு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரையை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, தேவைப்படலைன்னா விட்டுருங்க. இப்போ குழம்ப வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி கொடுத்துருங்க. நம்ம இப்போ தான் வந்து நம்ம தலைப்பால் சேர்க்க போகிறோம். குழம்பு சூட்டோடையே நம்ம வந்து ஃப்ளேமோடவே சேர்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் தலைப்பால் சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் தலைப்பால் சேர்த்துட்டு உடனே வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. தலைப்பால் சேர்த்துட்டு கிளறி விடாமல் இருந்தோம்னாலும் தெரிஞ்சிடும். அதனால் தலைப்பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டியான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து நம்ம இடியாப்பம், இட்லி, தோசை, மாவு ரொட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு ரொட்டி வந்து நம்மளோட சேனலை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விரும்பி உண்ணலாம் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனே கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.